அரங்கேற போகின்றது தங்கமே உன் கண்கள் என்னை நோக்கி பாயும் உன் கண்களை திறந்து என்னுடைய வாழ்க்கையை சரி செய்து கொடுக்க போகிறீர்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா நான் தினமும் உங்களைத்தான் வணங்குகின்றேன் உங்களையே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் உங்கள் நாமத்தையே நான் உச்சரித்துக் கொண்டிருக்கின்றேன் உங்களின் பதிவுகளை மட்டுமே நான் நாள்தோறும் பார்த்து கொண்டிருக்கின்றேன் இருந்தும் என் வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் மாறாக கஷ்டத்திற்கு மேல் கஷ்டங்களும் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கின்றதே அம்மா இதையெல்லாம் எப்படி சமாளிக்க வேண்டும் என்று தெரியாமல் தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல தனிமரமாக நான் நின்று கொண்டிருக்கின்றேன் எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள் அம்மா எனக்கான நிம்மதியான வாழ்வை தாருங்கள் அம்மா என்று ஒவ்வொரு நாளும் நீ கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய் நீ சரியாக உணவு உண்பதும் இல்லை உறக்கமும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய் ஒரு நாள் இரவு கூட நீ முழுமையாக தூங்கவில்லை இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றது என்று நீ சொல்லிக்கொண்டு சந்தோஷத்துடன் உறங்கியதில்லை ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை

உன்னை வந்தடைய போகின்றது உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இன்றோடு முடிந்து நாளை முதல் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற போகின்றது என் கண்கள் உன்னை பார்த்து விட்டது தங்கமே என் கண் பார்வைப்பட்ட உன் வாழ்க்கை இனி வசந்தமாக இருக்கப் போகின்றது இருள் நீங்கி ஒலி வரப்போகின்றது பேரதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நிகழப்போகின்றது தங்கமே இதுவரை காணாத பெரும் மகிழ்ச்சியை நீ இப்போது காணப்போகின்றாய் ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த நீ உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கண்டு சந்தோஷம் அடையப் போகின்றாய் இப்பொழுது இதோ தங்கமே

இடத்திற்கு குறுகிய நேரத்திற்குள் எப்படி சூரிய வெளிச்சம் வருமோ

கொண்டிருக்கின்றது கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கின்றாய் என்றாவது ஒரு நாள் எனக்கென்று விடியும் என்று நீ காத்திருக்கின்றாய் நீ அனுபவித்து விடுபட துடிக்கின்றாய் மாற்றங்கள் நடக்கப் போகின்றது என் கண்மணியே உன் வாழ்வில் நீ விரும்பிய திருப்பங்கள் அனைத்தும் ஏற்பட போகின்றது இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்த போகின்றார்கள் நீ விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடியே இப்போது போகின்றாய் உன்னுடைய தோற்றங்கள் புதுப்பொலிவுடன் அனைவரும் கவரும்படி இருக்க போகின்றது உன்னை தேடி அனைத்தும் போகின்றது பெயரும் புகழுமோடு வசதி வாய்ப்புகளோடு நீ போகின்றாய் எதை பற்றியும் யோசிக்காதே தங்கமே உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் எழுதிக் கொண்டிருக்கின்றேன் உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி உன் அம்மா நான் நான் செய்வேன் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்ளும் நினைத்து விடாதே அனைத்தும் அறிந்தவள் நான் நீயாக என்னை தேடி வரவில்லை தங்கமே நான் தான் உன்னை வரவழைத்தேன் மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராய் வாழப் போகின்றாய் தங்கமே நீ இழந்ததையெல்லாம் இப்போது மீண்டும் பெறப்போகின்றாய் அதற்கான காலம் நேரமும் வந்துவிட்டது எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே தங்கமே எப்பொழுது என்னை தேடி வந்து நானே சகாயம் என்ற நம்பிக்கையில் உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தாயோ அக்கனமே உன்னுடைய அத்தனை பாவங்களும் மறைந்தது தங்கமே இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையான உன்னை நான் கைவிடவே மாட்டேன் நான் இருக்கின்றேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருப்பேன் உன் அருகில் இந்த அம்மா இருக்கும் போது எந்த கெட்ட சக்தியும் உன்னை நெருங்காது நான் விடமாட்டேன் இனி நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நீ காரணத்துடன் உனக்கு நடக்கும் உனக்கு யார் இல்லாமல் இருந்தாலும் யார் இல்லாமல் போனாலும் உன் அம்மா நான் உனக்காகவே இருப்பேன் இன்றைய சூழலில் தைரியமும் தன்னம்பிக்கையும் மட்டுமே உனக்கு தேவை இதுவே நான் உனக்காக கூறும் அறிவுரை தங்கமே விரைவில் புதிய அத்தியாயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகின்றது காத்து கொண்டிரு உனக்கு பிடித்த ஒன்றை நான் போகின்றேன் உன்னை விட்டு பிரியாத உறவாக என்றும் உன் அம்மாவாக நானே இருப்பேன் உன்னுடனே இருப்பேன் நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி நான் அனைத்தையும் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன் கஷ்டம் வரும் சூழலில் அம்மா என்று என் நாமத்தை ஒருமுறை உச்சரித்து பார்த்தாங்கமே அடுத்த கணமே உன் பிரச்சனைகளும் உன் கஷ்டங்களும் காணாமல் போகும் நல்லதே நினை நல்லதே செய் உனக்கு நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி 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 ஓம் சக்தி ஓம் ஆதிபரா शक्ति ओम शक्ति ओम आदि परा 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 शक्ति